பேசுகிறோம். வில்சன், இது ஒரு இன்னமும் இந்த சிக்கல் ஏதோ ஒரு பக்கம் நீடிச்சுக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறது அதிமுகவுக்கு ஒரு நெருக்கடியா, நெருக்கடின்னு இல்லைனாலும் அது ஒரு தொடர்ச்சியா இந்த சின்னம் அல்லது ஒரு தேர்தல் ஆணையம், நீதிமன்றம் அப்படின்னு கவனத்தை அங்கேயே வச்சுட்டு இருக்க வேண்டிய தேவை இருக்கா? அதுவும் ஒரு காரணமா இருக்கா இவங்களுடைய கூட்டணி விவகாரங்கள் உள்ளிட்ட வரையில அது ஒரு செட்பேக் அப்படிங்கிற இடத்துக்கு?
இல்லை, அதாவது நம்ம டெக்னிக்கலாக பார்த்தாலும் சரி, 1% கூட அதிமுக எடப்பாடி தலைமையில் இருக்கிற அதிமுகவுக்கு எந்த சிக்கலும் கிடையாது அப்படின்றது தான். இப்போ அவர் எழுதின கடிதத்தில் இருக்கிற சாராம்சமே அதுதான். எப்படின்னா, நீங்கள் சொல்கிற எஸ் சூரியமூர்த்தி திண்டுக்கல்லை சேர்ந்தவர் வந்து அவர் ஏற்கனவே ஒரு வழக்கு போட்டார். ரிட் பெட்டிஷன் வந்து 11444 of 2021.
ஆமாம்,
அதில் போடும்பொழுது அவருடைய உறுப்பினர் அடையாள அட்டை எண் A0008240 of 2008 2008. அதை வந்து அவர் ரெனிவலே பண்ணலன்னு சொல்லிட்டு தான் இபிஎஸ் ஓபிஎஸ் ரெண்டு பேருமே அந்த மனுவில் வந்து பதில் மனு தாக்கல் செய்தாங்க அந்த ரிட் பெட்டிஷனில்.
ஓகே, சரி,
அதை வந்து நீதிமன்றம் எடுத்து கன்சிடர் பண்ணி அதில் வந்து நிரஞ்சன் ராஜகோபால் தேர்தல் கமிஷன் சார்பாக வந்து ஆஜரானார். அவர் சொன்ன வார்த்தைகள் இதே வார்த்தைகள் தான். என்னன்னா, இன்னைக்கு ரிட்டர்ன் எழுதியிருக்கார்ல எடப்பாடியார், அதே வார்த்தைகள். அதாவது தேர்தல் கமிஷனுக்கு உட்கட்சி விவகாரத்திலோ உட்கட்சி தேர்தலையோ தலையிடக்கூடிய வேலை கிடையாது, அது எங்கள் வேலை கிடையாது.
ஓகே, ம் ம்
எங்களை பொறுத்தவரை சின்னம் ஒதுக்குவது தான்.
இல்லை, அதில் என்ன சொல்கிறாருன்னா sir, ECI has very limited jurisdiction on the internal affairs of any party unless there is a claim made before it under the symbol order, which is not the case in the present matter.
S,
இது அவரோட லைன். ஆனால் லிமிட்டட் ஜூரிஸ்டிக்ஷன் சொல்றாரு, ஜூரிஸ்டிக்ஷனே இல்லைன்னு சொல்லலை.
ஆமாம், லிமிடெட் ஜூரிஸ்டிக்ஷன். அது அந்த லிமிடெட் ஜூரிஸ்டிக்ஷனில் சொல்கிறேன். 1968 வந்து சிம்பிள் அலாட்மெண்ட் ஆக்ட், 1971 சாதிக் அலி வழக்கு. அந்த வழக்கில் சுப்ரீம் நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு என்னன்னா, the essence of the judgment is first point support, ரெண்டாவது பாயிண்ட் அன்சர்டனிட்டி, மூன்றாவது பாயிண்ட் எலெக்ஷன் டைம்ஸ், நாலாவது பாயிண்ட் ரீயூனியன். இதுதான் வந்து தேர்தல் கமிஷனோட வேலை. ஒரு பிரச்சனை வந்தால் ஆதரவு யாருக்கு இருக்கிறது, அதாவது மாவட்ட செயலாளர்கள், தலைமை நிலைய உறுப்பினர்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட அசம்பிளி மக்களின் பிரதிநிதிகள், எம்பி எம்எல்ஏஸ், இதுல எந்த பக்கம் மெஜாரிட்டி, அதை நீங்க பார்க்கணும்.
Okay, correct,
முதல் point.
okay okay
இதுல ஃபெயிலியரா இருந்தால் அன்சர்டனிட்டி, நிச்சயமற்ற தன்மை இருக்கிறதா ஃபீல் பண்ணால் நீங்க ஃப்ரீஸ் பண்ணலாம்.
okay, right,
இந்த ரெண்டு. மூன்றாவது, தேர்தல் சமயத்துல இந்த பிரச்சனை வந்துச்சுன்னா, ஒரு வெர்டிகல் ஸ்பிளிட் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ற அளவுக்கு தேர்தல் சமயத்துல வந்துச்சுன்னா அந்த நேரத்தில் நீங்க ஃப்ரீஸ் பண்ணலாம். ஏன்னா நீங்க விசாரணைக்கு நேரம் இருக்காது. இது மூன்றாவது பாயிண்ட். நாலாவது பாயிண்ட், அப்படி ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருந்தா ரீயூனியன் வந்துச்சுன்னா உடனடியாக சின்னத்தை கொடுக்கணும். இதுதான் சாதிக் அலி வழக்குல. இதுல முதல் கேஸ்லயே வந்து மற்றவங்க எல்லாம் அடிபட்டுட்டாங்க.
ஓகே
எடப்பாடி பக்கம் தான் வந்து 2665 பொதுக்குழு உறுப்பினர்கள், 2610 பொதுக்குழு உறுப்பினர்கள் எல்லாமே தெரிஞ்சது நம்மளுக்கு தான்.
ரைட் ஓகே ரைட்.
அதனால முதல் பாயிண்ட்லேயே வந்து அது அடிபட்டு போச்சு அப்படின்றதான். அதனால என்ன செய்யுச்சுன்னா,
இல்லை, இப்போ மெஜாரிட்டியை பற்றின கேள்வியே எங்கேயுமே இல்லை, அது அவரோடு தான் இருக்கிறது பொதுக்குழு உறுப்பினர்கள்ங்கிறத திரு ரவீந்திரன் உள்ளிட்டவர்களும் சொல்கிறாங்க. டெக்னிக்கல் பாயிண்ட்ஸில் ஏதாவது ஒரு இடத்துல அதில் ஒரு அட்வான்டேஜ் கிடைக்குமான்னு திரு ஓபிஎஸ்ஓ அல்லது திரு KCP Palaniswami உள்ளிட்டவர்களோ அதில் அவங்க பார்க்குறாங்கன்னு ஒரு பார்வை சொல்கிறாரு.
இல்ல அதுதான் சொல்றேன். இப்போ 20 ஏப்ரல் 2023 தேர்தல் கமிஷன் அனுப்புற கடிதம், அதுல 4 பாயிண்ட்டை குறிப்பிடுறாங்க. என்னன்னா, your letter dated 28/3/2023 and 13/4/23 judgment of honourable Madras High Court on 28 March 2021 2023.
23.
அதே மாதிரி honourable Delhi High Court order 12/4/2023, honourable Supreme Court order February 23 of 2023. இதை வச்சு நாங்க வந்து நீங்க சொன்ன அப்டேட்ல எல்லாமே அப்டேட்ல வெப்சைட் பண்ணிட்டோம், உங்களை ரெக்கக்னைஸ் பண்ணிட்டோம்.
ஓகே.
Subject to further court order or direction.
ஆமாம்.
இது வந்து ஃபார்மாலிட்டியா எல்லா வழக்குலையும் சிவில் வழக்குல கொடுக்கிற ஒரு வார்த்தை தான் இது. டே டு டே ப்ரொசீடிங்ஸ்ல அப்ஜெக்ஷன் இருக்குதா அப்படின்றது தான். அடுத்தது நம்ம இவர் கேசிபி அவர்கள் சொன்ன வார்த்தை என்னன்னா, இப்ப இந்த வழக்குல அவர் கோ ஜாயிண்டரா எப்படி சேர்ந்தார்னா, அவர் கொடுத்த கடிதத்தினா இதே மாதிரி சிமிலர் நீங்க வந்து அப்ஜெக்ஷன்ஸ் தெரிவித்திருக்கீங்க.
ஓகே.
சூரியமூர்த்தி வழக்குல அவர் இல்ல உள்ள, ஆனா இதே மாதிரி அப்ஜெக்ஷன்ஸ் நீங்க தொடர்ந்து தெரிவிச்சு, அதனால உங்களையே நாங்க விசாரிக்கிறோம்.
சரி.
ஏன்னா இன்க்ளூடிங் ஓபிஎஸ் எல்லாரையும் விசாரிக்க சொல்லி நீதிமன்றம் கொடுத்து சொல்லி வழக்குகளை விசாரித்து தீர்ப்பு கொடுக்க சொல்லல, உங்களுடைய மனுக்களை, உங்ககிட்ட வந்த மனுக்களை, அப்ஜெக்ஷன் மனுக்களை விசாரித்து நீங்க என்ன அப்ரோப்ரியேட் தீர்ப்போ அதை கொடுங்கன்றது.
ஓகே. ஓகே. ஆமாம். ஓகே.
இப்போ ஆக்சுவலா கேசிபியோட ப்ரே வந்து மெயின் வந்து 5 ப்ரே.
ஓகே.
அதுல முதல் ப்ரே வந்து அவரு ரூல் நம்பர் 22, அப்புறம் ரூல் நம்பர் 30ல 3 and 5, ரூல் நம்பர் 43, இதுதான் முதல் பிரேவே அவர் கேட்டிருக்குது.
சரி.
அதுக்கப்புறம் suspension of letter 24 April 20 அப்படின்னு கொடுத்துருக்காரு. அப்புறம் இபிஎஸ்க்கு A form B form sign பண்ணுறதுக்கு அப்ஜெக்ஷன் அது கொடுத்துருக்காரு.
சரி.
முதல் விஷயமே நான் என்ன சொல்றேன்னா, 3 விஷயமா பிரிச்சுக்கோங்க நம்ம கார்த்திகை செல்வன். முதல் விஷயம் என்னன்னா, ஒரு ஒரு தேர்தலும் வேட்பாளர், வாக்காளர், தேர்தல் முறை, இந்த 3 தான் ஒரு கட்சிக்கு பைலால.
சரி. ஆமாம் ஆமாம்.
அதாவது வாக்காளருக்குரிய தகுதிகள் ரூல் நம்பர் 5ல வந்து கிளீனா ஃப்ரேம் பண்ணியிருக்காரு எம்ஜிஆர் அவர்கள்.
சரி.
அந்த 5ல வந்து உறுப்பினராக இருக்கணும், இத்தனை வருஷம் இருக்கணும், இப்படி இருக்கணும், வேற எந்த ஒரு சங்கத்திலையும் உறுப்பினராக இருக்கக்கூடாது, அந்த மாதிரி கண்டிஷன்லாம்.
ரைட். ரைட்.
ஆமா, அதாவது உறுப்பினருக்கு இருக்குது. அடுத்தது என்னன்னா, இந்த உறுப்பினர் தான் அடிப்படை வாக்காளர்கள், இவங்க தான் ஓட்டு போடணும் அப்படின்னு இருக்குது.
பொதுக்குழுவில்.
மூன்றாவது வேட்பாளருக்குரிய தகுதிகள். இப்ப வேட்பாளர் பார்த்தீங்கன்னா, இப்ப ஆபீஸ் பேரர்ஸ் 35 சொல்றாரு. அந்த ஆபீஸ் பேரர்ஸ் எல்லாருமே வந்து 5 வருஷம் சர்வீஸ் இருந்தா நீங்க எலெக்ஷன் நிக்கலாம். இதுல ஒரு விஷயம் என்னன்னா, ரூல் நம்பர் 43ல கொடுத்துருக்குது என்னன்னா, அதாவது நம்ம பொதுச் செயலாளர் மட்டும் அடிப்படை உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்ற இந்த ரூலை மட்டும்தான் மாற்றக்கூடாது அப்படின்றது.
ஓகே,
அதை 43 கொடுத்துருக்காரு. அதே 45 வந்து பொதுச் செயலாளர் மாத்தலாம், அதையும் சேர்த்து அப்படின்றது தான் எம்ஜிஆர் கொடுத்தது.
ரைட்.
இப்போ இதுல என்னன்னா, நீங்க
அது மாற்றப்பட்டுருச்சா இல்லையா?
வாக்காளர்கள் தகுதியும் மாத்தல, தேர்தல் நடைமுறையும் மாத்தல, அடிப்படை உறுப்பினர்கள் தான். வேட்பாளருடைய தகுதியில மாற்றம், அது மாற்றத்துக்கு உட்பட்டது தான்.
ஆமாம்,
டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ல பாத்தீங்கன்னா அது அப்ஜெக்ட்.
சரி,
ஆக்சுவலா வந்து தேர்தல் கமிஷன் இதை விசாரிக்க கூடாது, அது நீதிமன்றத்தை வழக்குல தான்.
okay okay
இதுல பாத்தீங்கன்னா இந்த மூன்று ஆஸ்பெக்ட்ல நடுவுல இருக்கிற ஆஸ்பெக்ட் தேர்தல் முறை, இதை மட்டும் தான் மாத்தக்கூடாது.
okay okay,
It is the essence of the bylaw அப்படின்னு கொடுத்திருக்காங்க.
yes.
அந்த தேர்தல் நடைமுறையில மாத்தலையே.
தேர்தல் முறைன்னு நம்ம இப்ப பேசுறது வந்து அதிமுகவுடைய கட்சி நிர்வாகத்திற்கான இந்த தேர்தல் முறையை பத்தி பேசுறோம்.
ஆமா, அதுல மாத்தலையே, அதை மாத்தவே இல்லை.
Yes, okay, right, okay okay,
அடிப்படை உறுப்பினர்கள் தான் தேர்ந்தெடுக்கலாம். ஆனா வேட்பாளர் தகுதியை மாத்தலாம், வாக்காளர் தகுதியை மாத்தலாம்.
சரி, ஓகே, ரைட்.
இது வந்து உரிமை இருக்கிறது, செயற்குழு பொதுக்குழுக்கு உரிமை இருக்கிறது.
கேசிபி கிட்ட பேசுவோம். திரு கேசிபி அவர் ரொம்ப டீட்டெயிலாக சொல்றாரு. இன்னொன்று, இன்னைக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எழுதியிருக்க கடிதத்திலையும் ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாரு. 20/4/2024 நீங்க வந்து கோர்ட் ஆர்டரை குறிப்பிட்டு subject to further court directions cannot be called upon to revisit the matter அப்படிங்கிறத தெளிவாக சொல்லி as the ECI has become a functus officio in that respect அப்படிங்கிறது சொல்றாரு. அப்ப ECIக்கான வாய்ப்புகளே இதில் இல்லைங்கிறது தான் அவங்க வைக்கக்கூடிய ஆர்குமெண்ட். அப்புறம் எந்த மாற்றமும் இதில் செய்யப்படலையே, அடிப்படை மாற்றம் எதுவும் செய்யப்படலைங்கிறாரு திரு பொன் வில்சன்.
அதாவது அவர் சொல்ற அந்த பேரா 15 அப்படிங்கிறது சின்னம் யாருக்கு, ரெண்டு குரூப் இருந்தா எந்த குரூப்புக்கு சின்னம் கொடுக்கிறது, அதுதான் அந்த ப்ராசஸ். வந்து சசிகலா தினகரன் அவங்களோட அது வந்து முடிஞ்சு போச்சு. அப்ப என்னுடைய மனு என்பது இபிஎஸ் ஓபிஎஸ் ரெண்டு பேரும் இணைஞ்ச அணிக்கு நீங்க ரெட்டலை சின்னம் கொடுங்க என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு. ஆனா அதிமுகவுடைய அடிப்படை விதிகள் அவர்கள் ஏதேனும் மாறுதலுக்கு ஏற்படுத்தினாங்கன்னா அதை அனுமதிக்காதீங்க, இதுதான் என்னுடைய நிலைப்பாடு. இப்ப இவங்க என்ன செய்யறாங்கன்னா மூணு விஷயம் இதுல இருக்கிறத மூணையும் ஒன்னா போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. சசிகலா தினகரன் இந்த கட்சியை விட்டு வெளியேற்றப்பட்டதற்கு பேரா 15 சிம்பிள் ஆர்டர், அதோட அது முடிஞ்சு போச்சு.
ஓகே,
அப்ப நாங்கெல்லாம் ஒரு குரூப்பா, நானு ஓபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி ஒரு குரூப்பா வெளியே வந்துடுறோம், சசிகலா தினகரன் ஒரு குரூப்பா வெளியே போயிடுறாங்க. அடுத்து என்ன நடக்குது, ஓபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி வெளியில அனுப்புறாரு. அவரை அனுப்புற பொழுது சென்னை உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றத்தில் ஓபிஎஸ்க்கு எதிராக சாதகமான தீர்ப்புகளை எடப்பாடி பழனிசாமி பெற்றுறாரு. அதுவும் முடிஞ்சு போச்சு. இப்ப என்னுடைய நிலைப்பாட்டுக்கு வாங்க. நான் 2017 ஓபிஎஸ் இபிஎஸ், ஏன்னா சசிகலாவுடைய மனு பொதுச் செயலர் என்கிற அந்த அங்கீகாரம் நிறுத்தி வைக்கப்பட்டது என்னுடைய மனுவுல.
சரி.
அதிமுகவுக்கு முதல் முதல்ல தேர்தல் ஆணையத்துக்கு நம்ம ரவீந்திரன் துரைசாமி சார் தான் எனக்கு அந்த பைலா எல்லாம் கொடுத்து அந்த விஷயங்களை தெளிவுபடுத்தினார். தேர்தல் ஆணையத்துக்கு நான் 1/1/2017 அன்றைக்கே நான் மனு அனுப்பிச்சிட்டேன்.
யார் யாரெல்லாம் கூட்டணின்னு.
அது
நன்றிண்ணே, நன்றிண்ணே.
அது அது கொடுத்திருக்கிறேன்.
ரவீந்திரன் சார் நினைக்கிறாரு, அவரோட மைண்ட் வாய்ஸ் என்ன இருக்குன்னா கூட்டத்துல கட்சி சொல்றாங்க.
அதாவது அதுல அந்த அந்த அடிப்படையில அப்ப
சொல்லுங்க
இல்ல அக்னீஸ்வரன் நான் முடிச்சிடுறேன், நீங்க அப்புறம் பேசுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
அதாவது அன்றைக்கு நான் வந்து தேர்தல் ஆணையத்தில் மனு செய்திருக்கிறேன். என்னுடைய மனுவுல தான் சசிகலா அவர்களது அந்த பொதுச் செயலர் என்பது ஏற்கப்படல. அடுத்து ஓபிஎஸ் இபிஎஸ் ஆதரிச்சு இவங்களுக்கு கொடுங்க, ஆனா சின்ன விதிகளை திருத்தக்கூடாதுன்னு சொல்றோம்.
ம் ஓகே
அப்ப தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுச்சு, விதிகள் திருத்தத்தை பத்தி நாங்க இப்ப எடுக்கல, சின்ன மட்டும்தான் கொடுக்கிறேன்னு கொடுத்தாங்க.
ஓகே ரைட். ம்.
அதுக்கு அடுத்து என்னுடைய அந்த விதி திருத்தத்தை ஏற்கிற பொழுது என்னுடைய மனு விசாரிக்கப்படும் நாங்க படல. ஆனா சின்னத்தை ஓபிஎஸ் இபிஎஸ் கொடுத்துட்டாங்க. அதன் பிறகு இவர்கள் விதிகளை திருத்தி கொடுத்தாங்க. அது ஏற்கப்பட்ட உடனே என்னை வந்து கட்சி விட்டு நீக்கினாங்க. நான் டெல்லி ஹைகோர்ட்ல கேஸ் போட்டு நீங்க வந்து என்ன என்னுடைய என்ன கேட்காம என்னுடைய மனுவை பரிசீலிக்காம நீங்க விதி திருத்தத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்லி சொன்னீங்க, இப்ப ஏற்றுக்கொண்டு இருக்கிறீங்க, இது தவறுன்னு டெல்லி ஹைகோர்ட்ல ஒரு ரிட்டு போட்டேன்.
இதெல்லாம் நடந்துட்டு இருக்கிறது நம்ம நிறைய முறை பேசியிருக்கிறோம். சரி, okay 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 right,
அவர்கள் தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட்டாங்க.
சரி.
அதற்கு எதிராக டிவிஷன் பெஞ்சுக்கு ஓபிஎஸ் இபிஎஸ் போறாங்க.